ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்லைனில் எப்படி நம்ம ஒரு வெப்சைட்டையும் பார்க்குறது, இன்டர்நெட் இல்லாத நேரத்தில் நமக்கு தேவையான ஒரு முக்கியமான வெப்சைட்டை நம்ம வந்து திரும்ப பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அதை வந்து எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தடு, ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் தான். அந்த அப்ளிகேஷன் மூலமாக உங்களுக்கு தேவையான வெப்சைட்டில் நீங்கள் படிக்க வேண்டியதோ இல்லை எதுவும் பார்க்க வேண்டியதோ எல்லாத்தையும் ஈஸியாக நம்ம உங்கள் நெட்டு இல்லாமையே பார்க்கலாம். சரி வாங்க, அது எப்படின்னு பார்ப்போம். அந்த அப்ளிகேஷன் தான் இது, offline browser. இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கும், டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி தேவைன்னா நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுப்போம், அது மூலமாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? சரி, இப்போது நம்ம அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதோட இப்படி தான் நமக்கு இருக்கும் அதோடைய பக்கம். நம்ம வந்து இப்போ ஒரு வெப்சைட்டை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ப்ளஸ் பட்டன் இருக்கிறதுல கீழே இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கு மேலே பாருங்கள், லிங்க்கு டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்களா? மேலே அந்த லிங்க் மேலே நீங்கள் எந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து ஆஃப்லைனில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஃபேமஸ் வெப்சைட்டு நமக்கெல்லாம் முன்னாடி அப்படின்னா நம்ம ammapettai.com இருக்குது, அதை அடித்து பார்ப்போம். இப்போ வெப்சைட் நம்ம அடிச்சாச்சு, ammapettai.com எடுத்து கீழே பாருங்கள் டவுன்லோட் இருக்குது ஆப்ஷன், இதை நீங்கள் ஓகே பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணிட்டோம்னா நம்ம எப்படி வீடியோஸ் எல்லாம் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சு பார்க்குறோமோ அந்த மாதிரி வெப்சைட்டையும் எந்த வெப்சைட்டாலும் சரி, வெப்சைட்டு இல்லாட்டி ப்ளாகு இந்த மாதிரி ஐட்டத்தை வந்து நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணி வச்சு நம்ம தேவைப்படுற நேரத்தில் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது உங்களோட நெட்டை பொறுத்து அந்த வெப்சைட்டோட டவுன்லோடு வந்து ஸ்பீடு இதாக இருக்கும். பெரிய வெப்சைட்டாக இருந்துச்சு, அதிகமான ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாகும். கொஞ்சமான ஃபைல் இருந்துச்சு அப்படின்னா குயிக் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்தில் ஆயிரும். டவுன்லோட் ஆகி முடிய போகுது. 98% முடிஞ்சிச்சு. இப்போது நம்ம டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டோம் அந்த வெப்சைட்டை. இப்போ நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறது அப்படின்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து நெட்டை வைஃபையை நான் ஆஃப் பண்ணுறேன். இப்போ வைஃபை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது இந்த வெப்சைட் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம்னா இந்த பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் உங்களுக்கு நெட் இல்லாமல் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், அவங்க கொடுத்துருக்க இது எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு இதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் ரீட் மோர் கொடுத்தா கூட ரீட் மோர் பண்ணி நம்ம ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கலாம்.
இதே மாதிரி உங்களுக்கு தேவையான ப்ளாகு, வெப்சைட்டு எதை வேணாலும் நம்ம ஆன்லைனில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் அதிகமான தகவல் வேணும் அப்படின்னா அந்த கெட் ப்ரோ வெர்ஷன் இருக்குதுல, நீங்கள் ப்ரோ வெர்ஷன் வேணாலும் டவுன்லோட் பண்ணி இன்னும் ஒரு ஃபியூச்சரையும் நீங்கள் தேவைப்பட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்தி.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குது இங்கே லைக் பண்ணிட்டு அது கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலர் இருக்குது பதிலாக இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம FACEBOOK PAGE இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.